வந்து மாற்றங்களை உருவாக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும். எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடாது. ஜெபத்தை வந்து எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய ஆலோசனைகளை பெறுவதற்கு பயன்படுத்த வேண்டும். தேவனுடைய வழிநடத்துதலை பெறுவதற்கு பயன்படுத்த வேண்டும். பரிசுத்தாவியினுடைய நிறைவை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பயன்படுத்த வேண்டும். நாள் முழுவதும் நீங்கள் அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டே இருக்கலாம். நீங்கள் போகும்போது, நடக்கும்போது, இருக்கும்போது ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம எப்பவுமோ குறைஞ்சபட்சம் ஒரு அரை அவர், 1 hour பரிசுத்தாவியில் நிறைந்து தனிப்பட்ட முறையில் நம்ம பேசிக்கொண்டே இருப்போம் என்று சொன்னால் நமக்கு தேவனுடைய ஆலோசனைகள் கிடைக்கும், தேவனுடைய வழி நடத்துதல் கிடைக்கும், நம்முடைய சூழ்நிலையில வழி திறக்கும், நமக்கு தெரியாத காரியங்களில் நமக்கு பாதுகாப்புகள் உண்டாகும். தனிப்பட்ட ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவிடத்தில் யாராவது போய் விண்ணப்பங்களை கொடுத்தாங்களா? இயேசு கிறிஸ்துட்ட போய் ஏசப்பா எங்களுக்கு வந்து அதை செய்யுங்க, அவர் ஒன்று ஒவ்வொருத்தட்டு இந்த விண்ணப்ப ஃபார்ம் வாங்கி நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணுறேன் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு அவர் பண்ணிட்டு இருந்தாரா? நான் வேதத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது அவர் அப்படி யாருக்காகவும் ஜெபம் பண்ணலை. வரவங்களுக்கெல்லாம் உன் பிரச்சனைக்கெல்லாம் ஜெபம் ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு அது என்ன கதியோ தெரியல. அப்போஸ்தலர்கள் அதே மாதிரி வேத வசனத்தில் நான் பார்க்கும்போது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளும் நிருபங்களை பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் போய் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வாங்கிட்டு அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கொண்டே இருக்கல. அவர்கள் கிரியை செய்தார்கள். இயேசு கிறிஸ்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவினால இதனால நிரப்பப்பட்ட போது நன்மை செய்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 8ஆம் அதிகாரத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எவ்ரி திங் பவர் டெமான்ஸ்ட்ரேஷன் தான். அவங்க வந்து பவரை வந்து வெளிப்படுத்தினாங்க, அவங்க வந்து கிரியை செய்தார்கள். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குமால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சொஸ்தமானான். சரிப்பா சீசர்ட்ட அவனுக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வாங்கி வைங்கப்பா, நம்ம போய் உட்காந்து ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டு இருக்கல. அவர் உடனடியாக ஆக்ஷனில் இறங்குறாரு, அவனை தொடுறாரு, அங்கே அவனை சொஸ்தமாக்குறாரு. அதுக்கடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் 5ஆம் வசனத்தில் இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது 100க்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். பாருங்க, உடனே அடுத்த டிக்ளரேஷன் இயேசு சொல்றாரு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குறேன்ப்பா, இப்போ நாங்கள் வந்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம்ப்பா. What's the difference? நீங்கள் இந்த டிஃபரன்ஸை பாருங்க. இன்னைக்கு நம்ம பதில் கொடுக்குறதுக்கும் இயேசு கிறிஸ்து பதில் கொடுக்கறதுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. நான் வந்து அவனை சொஸ்தமாக்குறேன், நான் வந்து அவனுக்கு ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லலை. நான் வந்து பிதாவை வேண்டிக் கொள்கிறேன், அவர் வந்து அவனை சுகமாக்குவார், நீ போப்பா நான் ஜெபிக்கிறேன் அப்படின்லாம் அவர் சொல்லலை. I will come அப்படின்றார். நான் வந்து சுகம். And Jesus said unto him, I will come and heal him. I will come and heal him. இயேசு கிறிஸ்து இதை தான் நம்மகிட்ட சொன்னார், நீங்க போய் மற்றவர்களை சொஸ்தமாக்குங்கள், வியாதியஸ்தரை சுகமாக்குங்கள். இங்க இயேசு அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு. அவர் வந்து கடவுளா வந்து இதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணல, ஒரு ஹியூமனா வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு. நீங்க இதை செய்ய முடியும். அப்ப நூற்றுக்கு அதிபதி, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அவன் வந்து ஒரு ஸ்டெப் மேலே போய் ஆண்டவர்கிட்ட சொல்றான், ஆண்டவரே, இதுக்காக வேண்டி நீங்கெல்லாம் அவ்வளோ சிரமப்பட்டு என் வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம்ப்பா. நீங்கள் வந்து எனக்கு தெரியும் உங்களுக்கு என்ன பவர் இருக்குது. நீங்கள் நான் நூற்றுக்கு அதிபதியாக இருந்து ஒரு வேலைக்காரனை போனா போகிறான், ஒருத்தனை வானா வரான். நீர் இயற்கைக்கு மேல் அதிகாரமுடையவர், நீர் சிருஷ்டிகர், நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவர் சொஸ்தமாகி விடுவான். What a great understanding about God. கடவுளை குறித்தோ அவர் கொடுக்க அதிகாரத்தை குறித்தோ இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு இருந்த விசுவாசமோ அவனுக்கு இருந்த அறிவோ இஸ்ரவேலில் பைபிள் படிக்கிறவங்களுக்கு இல்லை, அங்கே பிரசங்கம் பண்றவங்களுக்கு இல்லை, அங்கே பிரதான ஆசாரியருக்கு இல்லை, பரிசேயருக்கு இல்லை, வேதபாரருக்கு இல்லை, அங்கே இருக்கிற சபை மக்களுக்கு இல்லை. What a pitiable situation. இவன் ஒரு நூற்றுக்கு அதிபதி அந்நியன், இவன் சொல்றான். அப்ப ஆண்டவர் வந்து அவனை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். இயேசு இதை கேட்டு 10ஆம் வசனம் ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்ல நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு தேவ ஜனத்தின் மத்தியில, கிறிஸ்தவர்கள் மத்தியில பிரச்சனையே இதுதான், விசுவாசம் இல்லை. காணிக்கை உண்டு, பாட்டு உண்டு, நடனம் உண்டு, ஆட்டம் உண்டு, உபவாசம் உண்டு, கண்ணீர் உண்டு, பொருத்தனை உண்டு, பெரிய ஜபங்கள் உண்டு, எல்லாம் உண்டு. அந்த விசுவாசம் மட்டும் இல்லை. இது ஒண்ணுமே இல்லாம அந்த விசுவாசத்தை மட்டும் வச்சு அவன் ஏற்கனவே இஸ்ரவேலனும் அல்ல, ஒரு அந்நியன், புறஜாதியான். அவன் வந்து ஒரு சின்ன ஃபெய்த்து மட்டும் வச்சுட்டு அவன் பெரிய ஒரு வெற்றியை வாங்கிட்டு போறான். அவன் சொல்றான் வந்து, நீங்க இப்படி ஒரு வார்த்தை சொல்லும், அவன் வந்து என்ன செய்வான், சுகமாவான் என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசு சொல்றார், அநேகர் கிழக்கிலும் மேற்கிலிருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளில் தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது யாரை பார்த்து சொல்றாரு? அன்னைக்கு இஸ்ரவேலை பார்த்து சொன்னாரு, இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்வாரு. நாங்க வந்து 40 நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணோம் ஆண்டவரே, ஜெப கூட்டம் நடத்தினோம் ஆண்டவரே, அநேகருக்காக ஜெபித்தோம் ஆண்டவரே, நாங்கள் அதை செய்தோம் ஆண்டவரே, இதை செய்தோம் ஆண்டவரே, நான் உங்களை அறியேன் ராஜ்யத்தின் புத்திரர்களே, உங்களுக்காக ஆயத்தப்பட்ட அந்த அழுகையும் பற்கடிப்பு உள்ள இடத்திற்கு போங்கள். ராஜ்யத்தின் புத்திரர், suppose to be they are the sons and daughters of God. They would have ruled with God. They would have establish the kingdom of God. தேவனுடைய ராஜ்யத்தை அவர்கள் ஸ்தாபித்திருக்க வேண்டும், ஆளுகை செய்திருக்க வேண்டும், சுகமாக்கி இருக்க வேண்டும், விடுதலை ஆக்கி இருக்க வேண்டும், தேவனுடைய வார்த்தையை பேசி இருக்க வேண்டும், பிசாசை துரத்தி இருக்க வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்துக்காக வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த ஜனம் will be pushed into the devil's place. ஹெல்லில் தள்ளப்படுறாங்க, சாத்தானோட தள்ளப்படுறாங்க. இந்த நூற்றுக்கு அதிபதியை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ போகலாம், விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். அவன் நீ உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக. அவர் இங்க ஒரு வார்த்தை சொல்றாரு, பல நூற்றுக்கணக்கான மைலுக்கு அப்புறத்தில் இருக்கிற வேலைக்காரன் சொஸ்தமாகிறான். இதுதான் demonstration of the word of God. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஜெபம் அல்ல, நம்ம பேச வேண்டிய காரியத்தை பார்த்து பேசணும். நம்ம கட்டளையிட வேண்டிய காரியத்தை பார்த்து கட்டளையிட வேண்டும். கைகளை வைக்க வேண்டிய இடத்துல கைகளை வைக்க வேண்டும். நாம் வியாதியஸ்தரை போய் பார்த்து சுகமாக்க வேண்டும். நம்மளால் முடிந்தால் நம்மளை ரீச்சபிள் பிளேசஸில் இருந்தாங்கன்னா, எஸ் நான் அங்கே வரேன், அங்கே வந்து சுகமாக்குறேன், அங்கே வந்து விடுதலை ஆக்குறேன். இயேசு சொல்றார், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். ஆனால் இங்கே இலவசம் ஒரே ஒன்று தான். இப்போ ஜபம் பண்ணுகிறோம் பிரதர். ஒருத்தன் தரித்திரனாக வந்து உட்கார்ந்துருந்து சாப்பாடுக்கு வழி இல்லை, அவனுக்கு அடுத்த நேரம் உணவு இல்லைன்னு சொன்னாலும் ஜபம் பண்ணுகிறோம் பிரதர். துணி போட துணி இல்லை பிரதர், ஜபம் பண்ணுகிறோம் பிரதர். சபை எங்கே போய் கொண்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. இவனால் நினச்சி அவனுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும், இவனால் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியும், இவனால் அவனுக்கு ஒரு சின்ன அவன் பிள்ளைக்கு ஃபீஸை கட்ட முடியும். இப்படி சின்ன சின்ன உதவிகளை அவனால் செய்ய முடியும். ஆனால் அவன் செய்ய மறுக்கிறான். ஒரு அருமையான நம்ம கூட்டத்தில் கூட வந்து உட்கார ஒரு பிரதர் தான் அன்னைக்கு தாசன் பிரதர் ஒரு நாள் ஒரு சாட்சி சொன்னார். ஒரு டைமில் ஒரு பிரதர் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தவங்க ஒரு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியலை. நான் அந்த டைமில் போய் ஒரு 5000 ருபீஸ் கொடுத்து அதை கேள்விப்பட்டு போய் கொடுத்தேன். அவங்க படித்தாங்க. பிறகு ஒரு டைமில் அவங்க நல்லா வளர்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்கிட்ட அந்த பணத்தை திரும்ப வந்து கொடுக்க வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு அந்த பணம் தேவையில்லை, அவங்க அதிகமான பணத்தை கூட கொடுக்க வந்திருக்காங்க. அவன் வேண்டாம் இல்லை, நான் அது உதவியாக தான் செய்தேன்னார். அந்த டைம்லி ஹெல்ப்பு, ஒரு சின்ன உதவி அந்த நேரத்தில் அவர் பண்ணது. அன்றைக்கு அந்த குடும்பம் வாழ்ந்தது, அவர்கள் விடுதலை ஆனார்கள். இப்படி சின்ன சின்ன காரியங்களை செய்து நம்ம விடுதலை ஆக்க வேண்டிய காரியத்தையும் நம்ம விடுதலை ஆக்க மாட்டோம். நம்ம ஏதோ கையை திறந்து ஏதாவது செய்ய மாட்டோம். ஆண்டவரே உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே நான் ஜெபித்துக் கொள்ளுகிறேன். என்ன மாய்மால சபையை பற்றி பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டும், பேச வேண்டிய காரியத்தை பேச வேண்டும். 14ஆம் வசனம், இயேசு பேதுரு வீட்டில் வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிட்டு அவள் எழுந்திருந்து அவளுக்கு பணிவிடை செய்தார். அங்கேயும் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாருன்னா, போய் அவளை தொட்டார், அவ்வளவுதான். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த அதிகாரம் இருக்கு. நீங்க போய் விசுவாசத்தோட தொடுங்க, வியாதிகள் விலகும். நீங்க விசுவாசத்தோட கட்டளையிடுங்க, வியாதிகள் விலகும். நாங்க தொடவும் மாட்டோம், நாங்க கட்டளையும் இட மாட்டோம். நாங்க வேண்டுமென்றால் 40 நாள் உபவாசத்திலே அவர்களுக்காக இருந்து ஜெபிப்போம். என்ன செய்யறதுன்னே தெரியல ஆண்டவருக்கு. தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க மறுக்கிறார்கள். கர்த்தர் இயேசு அதை தான் செய்து காட்டினார். அஸ்தமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகர் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த அசுத்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகளை எல்லாம் வார்த்தையினால போ அப்படின்னு கமாண்ட் பண்றாரு, ஹீல் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து நீ சுகமாயிட்டாய், உன் விசுவாசத்தின்படி பேசுறாரு. இந்த பேசுறதுக்கு நமக்கு என்ன பிரச்சனை? காசா பணமா? விசுவாசத்தோட பேசுவோம், அவங்க சுகமாக போறாங்க. அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் சொன்ன ஏற்பட்டது. அது பிறகு பார்த்தீங்கன்னா கீழே வரும்போது அவர் படகுல ஏறி போகும்போது அங்கு காற்று வந்து அந்த படகை மூட வருது. 26 வசனத்தில் சொல்லுகிறார், அதற்கு அவர் அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. காற்று அடிக்குது, பெரிய பிரச்சனை, பெரிய குழப்பம், வீட்டில் குழப்பம், சபையில குழப்பம், நம்ம குடும்ப நாட்டில் குழப்பம். பேசுவோம், காற்றை பார்த்து பேசுங்க, புயலை பார்த்து பேசுங்க, இறையாதே அமைதலா இரு என்று சொல்லுங்க, மலையை பார்த்து பேசு சொன்னார். அருமையானவர்களே, நேரம் போயிட்டே இருக்கு, அதனால முடிக்கிறேன். நம்ம வந்து என்ன செய்யணும்னா, பேச வேண்டியதற்கு மாற்றாக, கைகளை வைக்கிறதுக்கு மாற்றாக, கட்டளையிடுவதற்கு மாற்றாக ஜெபத்தை தயவு செய்து மாற்றாதீர்கள். அதை நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம செய்வோம். சீசர்களும் எப்படி பண்ணாங்க நம்ம அடுத்த நாள் நம்ம பார்க்கலாம். சீசர்களும் இதே தான் இயேசு செய்ததை தான் செய்தாங்க. That will transform the society. தேவனுடைய ராஜ்யம் பரம வைக்கும், தேவனுடைய ராஜ்யம் பெருகும். இந்த மாதிரி ஜெபம் இந்த காலத்தில் பண்ணுறது மாதிரி இயேசு கிறிஸ்துவும் பண்ணலை, சீசர்களும் பண்ணலை. பைபிளில் நம்ம இப்படி ஜெபத்தை பார்க்கவே முடியாது. இது சாத்தானுடைய ஒரு தந்திரம். ஜனங்களை டைவர்ட் பண்ணி விட்டுட்டான். செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய எழும்புவோம். இயேசு கிறிஸ்து நமக்காய் செய்து முடித்த காரியங்களுக்காக நாம் ஜெபிப்பதை நிறுத்தி அதற்காக நன்றி சொல்லுவோம், thanks சொல்லுவோம், பரிசுத்தமாக்குனதுக்காக நன்றின்னு சொல்லுவோம். ஸோ நான் இதை குறித்து அடுத்த நாள் விளக்கிறேன். இதோட நான் முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நான் சொல்கிறதை நீங்கள் அப்படியே ஒரு காதில் கேட்டு ஒரு காதில் யாரும் விட்டாங்க, தயவுசெய்து நீங்கள் இந்த வசனங்களை எடுத்து தியானித்து பாருங்கள். நீங்கள் இந்த மத்தேயு 8ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இதில் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி செய்ய. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. என்ன பிரதர் இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு என்கிட்ட கேளுங்க. நீங்கள் இப்படி தானே வேதம் சொல்லுதுன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், பேசுவோம். நம்ம சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்வோம். நாம் விடுதலையாவோம், நம்முடைய ஜனங்களை விடுதலையாக்குவோம், தேசத்தை சுதந்திரிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.